கடந்த டிசம்பரில் 55,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பிரதமர் Modi யால் திறந்து வைக்கப்பட்ட மும்பை நாக்பூர் சம்ருத்தி விரைவு சாலையில் ஏற்பட்ட விரிசல்களை சிமெண்ட் கலவையை ஊற்றி சீர் செய்யும் காணொலி இணையத்தில் பரவி விமர்சனத்திற்குள்ளாகி வருகிறது.
மும்பை நாக்பூர் இடையே 55,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 701 கிலோமீட்டர் தூரத்திற்கு விரைவுச் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. முதற்கட்டமாக நாக்பூர் ஷீரடி இடையே 520 கிலோமீட்டர் தூரத்திற்கு பணிகள் முடிவடைந்து கடந்த ஆண்டு டிசம்பரில் பிரதமர் Modi திறந்து வைத்தார். இந்நிலையில் சத்ரபதி சம்பாஜி நகர் அருகே நாக்பூர் மும்பை சம்ருத்தி விரைவு சாலையில் ஆங்காங்கே விரிசல்கள் ஏற்பட்டிருப்பதாக வீடியோ காட்சிகள் வெளியாகி விமர்சனத்திற்கு உள்ளானது. இதனையடுத்து விரிசல்கள் கண்டறியப்பட்டு சரி செய்யப்பட்டதாக மராட்டிய பொதுப்பணித்துறை அமைச்சர் தாதா போஸ் கூறினார். 55,000 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சம்ருத்தி விரைவுச் சாலையில் ஊழல் காரணமாகவே ஓராண்டுக்குள் விரிசல்கள் ஏற்பட்டுள்ளதாக அம்மாநில Congress தலைவர் நானா பட்டோலா விமர்சித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.